மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்ரம் என்ன பலன்களை தரப்போகிறது? இந்த சனி வக்கரத்தினால் என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும்? மிதுன ராசிக்காரர்களுக்கு எட்டு ஒன்பது குடைவர் வக்கரம் பெற்று பத்தாம் இடத்தில் வந்திருக்கிறார். எட்டு ஒன்பது குடைவர் வக்கரம் பெற்று பத்தாம் இடத்தில் வந்திருக்கிறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்தாம் இடத்திலே Sanibhagwan இருக்கும் பொழுது மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பத்தாம் இடம் என்பது அரசியல், மக்கள் சந்திப்பு, பெரும்புகழ், இதெல்லாம் பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடத்திலே Sanibhagwan வரும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும் என்றால், பெருமைக்குன்னே நிறைய செலவாகும். அதாவது தர்ம, காம, மோட்ச என்று நான்கு விதமான செலவுகள் உண்டு. தர்ம, கர்ம, காம, மோட்ச. தர்ம என்றால் தர்மத்திற்காக செய்யும் செலவுகள். கர்ம என்றால் நீங்கள் ஒரு பந்தத்தில் கனெக்ட் ஆகிருக்கீங்க, அதுக்காக பண்ணக்கூடிய செலவுகள். காம என்றால் புகழ் காமம், பொருள் காமம் போன்றவைகளுக்காக செய்யக்கூடிய செலவுகள். இதுதான் உங்களுக்கு நடக்கும். பத்தாம் இடத்திலே Sanibhagwan வக்கரமாகும் பொழுது பெருமைக்காக செலவு செய்யும் செலவுகள். அண்ணே உங்கள் ஃபோட்டோ போட்டு பேனர் அடிச்சிட்டாங்க, கண்டிப்பாக மொய் வச்சே ஆகணும், இல்லைன்னா மரியாதையே இல்லை, அந்த மாதிரியான தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாக்குவாங்க.